ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வரக்கூடிய ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை வந்து நம்மளுக்கு வந்து அட்சய திருதியை வந்து வருது. அந்த அட்சய திருதியைக்கு தங்கமும் வெள்ளியும் வாங்குவதை தவிர தங்கத்திற்கு நிகரான ஒரு 5 பொருட்களை நம்ம வந்து வாங்கி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வற்றாத செல்வமும் நம்மளோட குடும்பத்தில் வந்து தீராத மகிழ்ச்சியும் பெருகுவதற்கான நாளாக இந்த அட்சய திருதியை வந்து அமையும். அது என்னென்ன பொருட்கள்ங்கிறத நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஓம் லக்ஷ்மி குபேராய நமகங்கிறத வந்து கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். அட்சய திருதியை அப்படிங்கிற அந்த ஒரு நாள் வந்து நம்ம வந்து அன்னைக்கு என்ன ஒரு பொருள் வாங்கினாலுமே சரி அது வந்து பல நூறு மடங்காக பெருகுமா. அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த நாளை தான் அந்த அட்சய திருதியை வந்து அப்படின்னு வந்து சொல்லுவோம். அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து அந்த ரோஹிணி நட்சத்திரமும் இந்த திருதியை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய அந்த ஒரு நன்னாளை தான் அட்சய திருதியை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அட்சயனா நம்ம வந்து வற்றாத செல்வம், குறையாத செல்வம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குமா. அந்த ஒரு நன்னாளில் வந்து நீங்கள் வந்து தங்கம் வாங்கினீங்க அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் தங்கம் வாங்குவதற்கு உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் பெருகுமா. வெள்ளி வாங்கினாலும் அப்படிதான். இப்போ தங்கம் விற்கிற விலையில நம்மளால் தங்கம் வாங்க முடியாது. ஸோ தங்கத்திற்கு வாங்க முடிஞ்சவங்க தாராளமாக வாங்குங்க. வாங்க முடியாதவர்களுக்காக இந்த பதிவு. நம்மளுக்கு வந்து வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சும் நம்ம வந்து அதை நினச்சி கஷ்டப்படுறதை விட தங்கத்திற்கு நிகரான மகாலட்சுமியின் அருள் பெற்ற 108 பொருட்களில் நம்ம வந்து கொஞ்சம் பொருட்களை வாங்கினோம் அப்படின்னாலே அதுவும் வந்து நம்ம வந்து தங்கம் வாங்கினதுக்கு நிகர் தான். நம்ம வந்து தங்கத்தை மட்டுமே வச்சுட்டு இந்த உலகத்தில் வந்து வாழ முடியாது. சாப்பிட்றதுக்கு உணவு தேவை, உடுத்துறதுக்கு உடை தேவை. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து அன்னைக்கு வந்து வாங்கினோன்னா அதுவும் நம்மளுக்கு வந்து பன்மடங்காக பெருகும். அது என்னென்ன மாதிரியான பொருட்கள்ங்கிறத வந்து நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ வந்து முதல் முதலாக நம்ம வந்து வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு. கல் உப்பு மகாலட்சுமி தேவியோட 108 அந்த பொருட்களில் வந்து ஒன்று தான் கல் உப்பு. மகாலட்சுமி தாயார் தோன்றிய அந்த கடலில் இருந்து வந்தது தான் இந்த கல் உப்பும். அந்த உப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து எந்த பொருளையுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நேர்மறையான ஆற்றல்களை நம்ம வீடுகளுக்கு இது வந்து கொண்டு வருமா. ஒரு 10 ரூபாய் இருந்தாலே நம்மளால் வந்து இந்த கல்லுப்பை வந்து வாங்க முடியும். அன்னைக்கு நீங்கள் வந்து சமையலுக்கும் சரி, பூஜை அறைகளுக்கும் சரி, பூஜை சம்மந்தமான விஷயங்களுக்கும் இந்த கல்லுப்பை வாங்கி பூஜை அறையில் வந்து வைக்கலாம்.
நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து எந்த பொருள் வாங்கிட்டு வந்தாலும் முதன் முதலாக உங்கள் பூஜை அறையில் வைத்து எடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த பொருட்களின் அந்த ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதே மாதிரி அந்த பொருட்கள் வந்து பன்மடங்காகவும் பெருகும். இரண்டாவதாக நீங்கள் வந்து வாங்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி நாணயம். வெள்ளி நாணயத்தில் வந்து குறிப்பாக மகாலட்சுமி தாயாரோட உருவப்படம் பதித்த அந்த வெள்ளி நாணயமும் தாமரையோட வடிவம் பதித்த வெள்ளி நாணயம் வாங்குவது வந்து ரொம்பவும் சிறப்பு. நம்ம வந்து வெள்ளி நாணயம் வாங்கும்போது அதுவும் பன்மடங்காக நம்மளுக்கு வந்து பெருகுமா. அடுத்ததாக நம்ம வந்து வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள்களோட திருவுருவ சிலைகள், மகாலட்சுமி தேவியோட இல்லை குபேரரோடது, உங்களுக்கு இஷ்ட கடவுளாக முருகரோ கிருஷ்ணரோ சிவபெருமானோ இருக்கிறாங்க அப்படின்னா வெள்ளியில் வந்து நீங்கள் வந்து அந்த சிலைகளை வந்து வாங்குவதற்கு பாருங்கள். அப்படி வாங்க முடியலை அப்படின்னா அது வந்து எந்த உலோகத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்குதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்படி வந்து நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து இந்த உருவ சிலைகளை வாங்கி அதை வந்து வீட்டில் கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணி தொடர்ந்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல நன்மைகளும் பெருகுமா. அந்த கடவுளோட ஆசீர்வாதங்களும் நம்மளுக்கும் நம்மளோட குடும்பத்தில் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்குமே பன்மடங்காக வந்து சேருமா. அந்த நன்மைகளும் நம்மளை வந்து அடையுமா. அடுத்ததாக நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து கோயில்களுக்கு அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுப்பது, தான தர்மம் வாங்குவது, அப்புறம் வந்து இந்த வீடு சம்பந்தமான வீடு, வாகனம், அப்புறம் வந்து இடம் வாங்குவது, இந்த மாதிரி நம்ம வந்து செய்யும்போது இது வந்து பன்மடங்காக பெருகுமா. அன்னைக்கு வந்து நம்ம வந்து தானம் பண்ணுறது, அந்த தானத்தினால் கிடைக்கக்கூடிய புண்ணியமும் நம்மளுக்கு வந்து பன்மடங்காக பெருகி நம்மளுக்கு வந்து கிடைக்குமா. அதற்காக தான் அந்த அட்சய திருதியை நாளில் வந்து நம்ம வந்து என்ன செய்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு வந்து பன்மடங்காக திரும்ப வந்து கிடைக்குமா. அதனால நம்ம வந்து இந்த விஷயங்களெல்லாம் செய்ய சொல்கிறோம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்ய வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ரூபாயில் கிடைக்கக்கூடிய உப்பு, புளி, மஞ்சள் இந்த மாதிரி மங்கள பொருட்களை வாங்கி சமையல் அறைக்குள்ள வந்து வச்சுருங்க. அதே மாதிரி பூஜை அறையிலையும் இந்த பொருட்களை நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து வாங்கி வைக்கணும். வேறு என்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூ. பூ வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு பொருள். இந்த நம்மளுக்கு வந்து மங்களம் உண்டாகிறதுக்கான ஒரு பொருள் இந்த மல்லிகைப்பூ. அதுலேயும் மல்லிகைப்பூ வாங்குவது ரொம்பவும் சிறப்பு. மல்லிகைப்பூக்கு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருப்பதனால நீங்கள் வந்து மல்லிகைப்பூவை அன்னைக்கு வந்து வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வருடத்திற்கு முடிவதற்குள்ளே நீங்கள் வந்து தங்கம் வாங்குவதற்கான வாய்ப்புகளுக்குரிய பணங்கள் வந்து உங்களுக்கு வந்து பெருகுமா. ஸோ அதனால் நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து கண்டிப்பாக உங்களால் எவ்வளோ ரூபாய் கொடுத்து மல்லிகைப்பூ வாங்க முடியுதோ அவ்வளோ ரூபாய் கொடுத்து வாங்குங்க.
வேறு என்ன பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலோகங்கள், அந்த செம்பு, பித்தளை அந்த மாதிரி உலோகங்களால் ஆன சிலைகள், சாமி சிலைகள் நான் முதல்ல சொல்லியிருந்தேன் வெள்ளியில் வாங்கணும்னு. இந்த மாதிரி பித்தளை, செம்பு இதில் செஞ்ச ஏதாவது பொருட்கள், சிலைகள் இந்த மாதிரி உள்ளதை வந்து அன்னைக்கு வந்து வாங்கணுமா. அப்படி வாங்கும்போது நம்மளுக்கு வந்து பன்மடங்காக ஐஸ்வர்யமும் செல்வமும் பண வளமும் பெருகுமா. ஸோ அன்னைக்கு வந்து அட்சய திருதியை நாளில் நீங்கள் வந்து எந்த செயல்களை செய்கிறீங்களோ அது வந்து பன்மடங்காக உங்களுக்கு வந்து கிடைக்குமா. நற்செயல்களை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களோட குடும்பத்திற்கும் சேர்த்து அந்த நற்செயல்களுக்கான பலன்களும் பன்மடங்காக கிடைக்கும். கண்டிப்பாக தங்கம் வாங்க முடிஞ்சவங்க வாங்குங்க. வாங்க முடியாதவங்க நம்ம பதிவில் போட்டிருக்க ஏதாவது ஒரு பொருளையாவது வாங்குங்க அன்றைய தினம். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.